Hi friends, Mahanathi next episode Saradamma Kaveri குமரனா சாமான் செட்லெல்லாம் வாரிக்கின்னு சென்னையை வராங்க. இங்கே நிவின் கு யமுனா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பசுபதி சாமான்லாம் வாரி வெளியில் போட்டுட்டாம்பா, இது போல் பத்து லட்சத்துக்கு வட்டி போட்டு கொடுக்க சொல்கிறான், இல்லை வீட்டை எழுதி தர சொல்கிறான்னு தான் நிவின் நான் கொடுக்குறேன்னு சொல்ல போகிறாரு. வேணாம்பான்னு சொல்லிட்டு சொல்லிட போகிறாங்க. நிவின் மூலிமா விஜய் தெரிஞ்சுக்கிட்டு விஜய் பணத்தை எடுத்து தர போகிறாரு. இந்த சாரதாம்மாவும் காவேரியும் நீங்கள் யார் பணம் கொடுக்குறதுக்கு, நீங்கள் எதுவும் பணம்லாம் தர வேலைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்ப போகிறாங்க. இவ விஜய் வந்து இப்போ அவங்க வீட்டில் போயிட்டு தாத்தா பாட்டி கிட்டலாம் சொல்லி புலம்பும்போது பாட்டி என்ன பண்ண போகிறாங்க, இவளை இப்படியே விடக்கூடாது, டைவர்ஸ் வாங்கிக்கலாம் ராதா, வா நம்ம போய் கையெழுத்து வாங்கிடலான்னு காவேரி வீட்டுக்கு வர போகிறாங்க. ஏன்னா காவேரி வீட்டிலேருந்து க ராதாவும் பாட்டியும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தால் தான் வந்து உண்மையான பாட்டியாக இருந்தால், பேரன் வாழ்க்கையில் அக்கறை இருக்கிற பாட்டியாக இருந்தால் ஒரு பொண்ணோட முகத்தையும் வயிற்றையும் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். காவேரியை பார்த்ததும் இந்த பாட்டி கண்டுபிடிச்சாதான் இவங்க உண்மையான பாட்டி. ஏன்னா பாட்டிங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டு காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக கேட்க போகிறாங்க. ஆமாம், கர்ப்பமாக இருக்கிறத ஒத்துக்க போகிறா காவேரி. ஒத்துக்குன்னு தான் பாட்டி சாரி கேட்டு வீட்டுக்கு கூப்பிட போகிறாங்க. வீட்டுக்கு நான் வரல பாட்டி, அம்மாவோட பிரச்சனைலாம் தீர்த்து வச்சுட்டு வரேன்னு காவேரி சொல்ல போகிறா. இப்படி எபிசோடில் நடந்தால் நல்லாயிருக்கும். எங்கள் பிகாப் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அடுத்ததான் பிரவீன் சார் என்ன கொண்டு வர்றாருன்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.